Welcome to my channel. இன்றைக்கி பச்சை கலரு சம்பங்கி பூ இருக்கு இல்லைங்களா? அதாவது இப்போ நீங்கள் ஒயிட் கலர் சம்பங்கி நல்லா நீளமாக இருக்கும் பார்த்துருப்பீங்க. பச்சை கலர் சம்பங்கி வந்து பாருங்கள், பச்சை கலரில், அது பச்சைன்னு சொல்ல முடியாது, எல்லோவும் க்ரீனும் கலந்தால் எப்படி ஒரு கலர் வரும் அந்த கலரில் இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து பொதுவாக நம்ம பூவெல்லாம் வந்து அடுக்கடுக்காக கட்டுவோம். ஆனால் இதை மட்டும் பாருங்கள், ஊசி நூலில் தான் கோக்க முடியும். இங்கே பாருங்கள் எப்படி கோக்கணும்னு பாருங்கள். இந்த மாதிரி கோர்த்து நம்ம தலையில் வச்சோம்னா நல்ல வாசமாக இருக்கும். பாருங்கள், இப்படி தான் இது கோக்கணும். மற்ற பூ மாதிரி இது கட்ட முடியாது. ஏன்னா காம்பு இதுக்கு ரொம்ப குட்டி காம்பாக இருக்கிறதுனால காம்பு வந்து அப்படியே விழுந்துடும். அதனால் நம்ம என்ன சொன்னால், அந்த காம்பை சின்ன காம்பாக இருக்கிறதுனால அந்த காம்பை கிள்ளிட்டு நம்ம நூலில் ஊசியில் நூல் கோர்த்து இந்த மாதிரி மாலை மாதிரி செஞ்சு நம்ம தலையில் வச்சுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து கொடியில் தான் பூக்குது. பெரிய கொடி, அதாவது சம்பங்கி கொடி, பச்சை கலர் சம்பங்கி வந்து கொடியில் வந்து நமக்கு ஒரு கிளை கிடைச்சாலே அதை வச்சு நம்ம உருவாக்கணும்னா இந்த மாதிரி பூ. ஆனால் அந்த பூ வாசம் வந்து ஈவினிங் பூக்க ஆரம்பித்ததுலேருந்து நம்ம அந்த எங்கே வச்சுருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். தோட்டத்தில் ஒரு செடி பூத்துச்சுனாவே ஒரு 4 பூ பூத்திருந்தாவே வாசம் நல்லா தோட்டம் முழுக்கவே இது வாசமாக இருக்கும். இது வந்து நல்ல மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தையும் அதே நேரம் மன அமைதியையும் கொடுக்கும். அது நமக்கு டிப்ரெஷன் இருந்தால் கூட இது வந்து குறைச்சிடும். அந்த அளவுக்கு இது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பூ. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி கிடச்சிச்சின்னா வச்சு பூவை யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து நைட்டே கட்டி நீங்கள் காலையில் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தண்ணியில் போட்டு வைக்கலாம். இல்லாட்டி ஒரு கவரில் போட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட காலையில் எடுத்து வைக்கலாம். நல்லா அப்போவும் நல்லா மணம் போகாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.